அடா அடா ஐயா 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 வண்டியாது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு, சூப்பராக வண்டி. ஹோண்டா அமேஸ் பாருங்க, விலை கம்மி கம்மியாக தர போகிறேன். செம குவாலிட்டியாக சார் வண்டி, சூப்பராக பஸ் வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக, விலை கம்மி கம்மியாக தர போகிறேன் சார். அடா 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 அல்ல அல்ல செம்ம குவாலிட்டியாக தெல்ல தெளிவாக சரியான வண்டி சார். ஹோண்டா அமேஸ் பாருங்க. உங்கள் ஆதரவுனால டெய்லி ரெண்டு வண்டி மூணு வண்டி நாலு வண்டி குத்துன்னு தான் இருக்கிறேன். இந்த பாருங்க, நேற்று சாயங்காலம் வந்துச்சு வண்டி. இது சொல்கிறது ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சார். நான் என்னன்றேன், வண்டி தெல்ல தெளிவாக கொடு, விலை கம்மியாக கொடு நான் சொன்னேன். எப்படியா விலை கம்மியாக கொடுங்க, நான் விலையே சொல்லக்கூடாதான், விற்ற விலையே சொல்லக்கூடாதான். எப்படியா இதில் பயந்தாச்சு, நான் விற்ற விலையே சொல்லக்கூடாதான். நான் சொல்லணுமா சொல்ல வேணாம், நீங்கள் தான் சொல்லணும். சரி நான் சொல்லக்கூடாது, நீ வாங்கின்னு போற, நீ சொல்லலாம்ல, நீ சொல்லலாம்ல, நீ சொல்லலாம்ல, சொல்லுங்க சார். அட்டாசம் வண்டி வாங்கின வேலையை விற்ற வேலையை நீங்கள் சொல்லுங்க சார். அதனால் இன்றைக்கும் சொல்கிறப்ப சார் சார் இனிமே வந்து பெரிய பெரிய வண்டியாக விலை கம்மியாக கொடுக்க போகிறேன். எப்படியா பெரிய பெரிய வண்டி, டாடா சுமோ, டவேரா, பொலிரோ எல்லாமே பெரிய பெரிய வண்டியாக விலை கம்மியாக வரப்போகுது. ஏன்னாக்கா ஒரு கம்பெனி வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன், அந்த கம்பெனிக்கார சரவணன் நீ தான் சரவணன் விற்று கொடுக்கணும் வண்டியை அப்படின்னு ஒரு நேற்று ஒரு ஃபோன் வந்துச்சு. கண்டிப்பாக தரேன், விலை கம்மி கம்மியாக லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு எல்லாம் லேட்டஸ்ட்டாக விலை கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். என்னுடைய என்ன தெரியுமா சார்? சார் நான் என்னன்றேன், வண்டி தெளிவாக கொடு, நானும் தெளிவாக தரப்போகிறேன், விலை கம்மியாக தரேன். கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேன், சார் வண்டி கம்மியாக கொடுக்குதுன்றதை விட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுங்க சார், நான் அதை செலவு பண்ணி கஸ்டமருக்கு நல்லா கொடுக்குறேன் சார் சொல்லிக்கிறேன். அதனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் சேர்த்து அவனை கஸ்டமர்கிட்ட வாங்கி நான் சொன்ன மாதிரி கிளியராக அடிச்சு சூப்பராக தரேன் சார், விலை கம்மியாக தர போகிறேன் சார். எனக்கு நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நான் எப்படி இருக்குன்னா சார், நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் விலை கம்மியாக கொடுப்பாரா. ஒவ்வொரு கமான்லையும் நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் விற்ற விலையை சொல்ல வாங்கின விலையை சொல்ல சொல்லலை, நான் சொல்லணுமா சொல்லக்கூடாதுன்னு ஒவ்வொரு கமான்லையும் நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்லலை சார், நீங்கள் சொல்கிறீங்க, நான் வாங்கினேன் சார் இந்த விலையை வந்து நெத்தா நின்று சொல்லணும், அதை சொல்லுவீங்க கண்டிப்பாக. அதெல்லாம் சொல்கிற பாருங்க, அருமையான வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ரெண்டாயிரத்தி பதினாலு model sir, T N twenty three number, three triple six three triple seven பாருங்க. அதாவது மூணு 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 ஏழு ஏழுன்னு சொல்லிட்டு த்ரீ ட்ரிபிள் செவன் செம்ம நம்பர் பாருங்கள், அட்டகாசமாக பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா, நாலே கால் ரூபா, நாலே முக்கால் ரூபா போயினுக்குது. பத பன்னெண்டே போயினு சார். இது பதினாலு மாடலு, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. மூணு உடச்சி தரேன் சார், மூணு உடச்சி தரேன் சார். சுற்றி எடுத்து ஓடிக்கிறேன் சார் ரேட்டை. எப்படியா சுற்றி எடுத்து டங்கு டங்கு ஓடிக்கிறேன் சார். எப்படியா சுற்றி எடுக்கிறேன் ரேட்டை உடைக்கிறேன் சார், உடச்சி தரேன் சார். இன்னைக்கு நான் நல்லா நீ நல்லா நடிக்கிறேன் சார். அதனால தர பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டி வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். Twenty three number diesel diesel அட்டகாசமாக செம்ம வண்டி, சரியாக இருக்கும் பாரு வண்டி. விட்டுறாதீங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. மூணு வச்சு சுற்றி எடுத்து அடிச்சு ஒட்டு விலை கம்மி பண்ணி தரேன் பாருங்க. விலை கம்மியாக சம்ட்டு கூட தடிக்கலாம் சார். எப்படியா சம்ட்டு சம்ட்டு அட்டகாசம் இருக்கா? உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க சார். ஆர்மி வண்டி சார் இது, மிலிட்ரி கார்டு சார் வண்டி. செம்மையா சார். கஸ்டமர் டு கஸ்டமர் பாருங்க. மிலிட்ரி கார்டு கொடுத்துட்டு போனார். வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடிக்கு சார் வண்டி. இது பாருங்க, நானும் காட்டுறேன். இந்த பாரு, வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. இந்த பாரு, இன்ஜின் போக ஆயில் அடிக்குதுலாம் நானும் காட்டுறேன். ஆனால் நான் அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி வந்து காட்டினேன். இந்த பாரு சார், ஏபிஎஸ் பிரேக் காட்டுங்க. இது ஏபிஎஸ் பிரேக்கு. இந்த பாருங்க, ஸ்டிக்கு நான் தூக்கி காட்டுறேன் பாருங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, சூப்பராக பாருங்க, சூப்பராக வண்டியை விட்டுறாதீங்க. கம்பெனி பேட்டரி நல்லா இருக்கும், தெல்ல தெளிவாக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பின்னால் ரேஸ் பண்ணுற பாருங்க. பின்னால் பக்கத்தில் காட்டுப்பா. செம்மையா சார் வண்டியை. இனிமேல் பின்னாலையும் பார்க்க வரக்கூடாது, முன்னையும் பார்க்க வரக்கூடாது.
கேமரா சைடுல உள்ளே போ.
பின்னாலையும் வரக்கூடாது, முன்னையும் வரக்கூடாது, பார்க்க ஆள் அடிக்கக்கூடாது. எல்லாத்தையும் நான் பண்ணி தருவார். ஆனால் என்ன தெரியுமா, நான் விலை கம்மியாக தருவேன் சார், விலை கம்மியாக தருவேன் சார். என்னுடைய ஒரே கோட்பாடு கம்மியாக தரேன் சார். விட்டுறாதீங்க. ரெண்டு லட்சத்தி கஸ்டமர்கிட்ட பேசினா சார், நீங்கள் ஓட்டுனீங்க, ஓட்டி அனுபவிச்சிங்க. இப்போ வாங்கி போகிற கஸ்டமர் அவங்களும் ஓட்டிட்டு கம்மியாக தான் சார் கொடுக்கணும். சரி சார்ண்ணா, நீ என்ன சொன்னால் கரெக்டாக சொன்னா நம்ம மிலிட்ரிக்கார ஐயா சொன்னார், குத்துறேன் வாங்க. மூணு உடச்சி தரேன் சார். பதினாலு மாடல் யாருமே தர மாட்டாங்க. லோன் வாங்கினா மூணாயிரம் ரூபாய், மூணே முக்காயிரம் லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. ஹோண்டா அமேஸு சூப்பராக விட்டுறாதீங்க. சரியான வண்டி சார், விட்டுறாதீங்க.
சார். நம்ம வியாபாரன்றது அப்புறமா, அதாவது ஒரு அதாவது போகாமல் இருக்காடு போட்டி இருக்கலாம், நீ நானான்னு அது மாதிரி இருக்கலாம். என்னன்னாக்கா நல்லா கொடுத்துட்டு போ, விலை கம்மியாக கொடுத்துட்டு போ சார். விலை கம்மியாக கொடுத்தா ஒரு ஆசை சார், நிறைய பேர் வந்து வாங்கி போவாங்க. அதாவது யாராக இருந்தாலும் ஒரு முதல் போட்டு பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குமா தான் பார்ப்பாங்க. ரொம்ப அதிகமாக இல்லாமல் நம்ம இன்னாதான் உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தடவின்னு மண்ணில் இப்படி பிறந்தாலும் லெஃப்ட்டு பிறந்தாலும் கீழே உக்காந்து உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்ட போகுது, எக்ஸ்ட்ரா மண்ணு ஓட்ட போகிறதில்ல ஒன்றும். நான் சொல்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நேற்று சாயங்காலம் ஒரு அண்ணன் வந்தாருங்க. என்றைக்கும் மனசே கஷ்டமாக இருக்குது சொல்ல சொல்ல. ஏன் சொல்லிட்டேங்களா, என்றைக்கும் பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. ஒரு புள்ள ஒரு பொண்ணு நல்லா கட்டி, ஒரு புள்ள ஒரு பொண்ணு, அப்பா அம்மா இப்போ இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்பு, என் புள்ள நல்லா பார்த்துக்குவாரு நல்லா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கட்டின வீட்டை கல்யாணம் ஆகி கரெக்டாக எண்ணி மூணே மாதத்தில் வீட்டை எழுதி வச்சார். அவர் வீட்டை எழுதி வச்சுட்டு நடுத்தருக்கு வந்துட்டார் அவங்க அப்பா. நேற்று என்கிட்ட கண் கலங்கி சொல்லிட்டு போனார். நடுத்தருக்கு வந்துட்டார். புள்ள எழுதி வச்சுட்டு பேச்சு கேட்ட கேப்பார் பேச்சு கேட்டுன்னு வந்துட்டாங்க, நடுத்தரு வந்துட்டாங்க. என்னை வந்து ஒரே வார்த்தை கேட்டார், என்ன பண்ணலான்னா அவளை கேஸு போட்டு ஒரு வழி பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். நான் என்ன தெரியுமா சொன்னேன், என் மனசில் படுற நான் சொன்னேங்க. நம்ம கண்ணு நம்ம குத்திக்க முடியுமாங்க? போட்டேங்க. இன்றைக்கி செய்த கர்ம வினை வந்து நாளைக்கு அவர் நிற்கும். நல்லது நினச்சி போங்க. யார் குத்திங்க? உங்கள் பிள்ளை தானே குத்திங்க, நல்லா கட்டுங்க. ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டுங்க, பணம் காசு நீ சம்பாதிச்சு நான் வரலாம் போனாங்க. என் மனசில் பட சொன்னேன். உங்கள் மனசில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், கமால் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். என்னையும் சொல்கிற மாதிரி பெத்த தாயை தானே விட்டுறாதீங்க, சொத்து கோசனா இது பண்ணாதீங்க. அவர் கண் கலங்கி போயிட்டார் இன்னைக்கு. இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவர், பஸ்ஸு டிரைவர் அவர். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மாதத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சிருந்தாலும் இன்றைக்கி நடு நடுத்தரு நிற்க தனியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ நா நாலாயிரம் வீட்டில் வாடகை இருக்கிறாரு. கண் கலங்கி போயிட்டார் எனக்கு உண்மையிலே. இன்றைக்கி அந்த புள்ள வந்து ஒற்றுமையாக திருந்தி வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க நான். அவர் தாங்க ஒரே வார்த்தை, நான் வேறு எதுவும் இல்லைங்க. அவர் சொன்ன வார்த்தையாக அதில் சொல்கிறேங்க. இப்போ சொல்கிறாதீங்க, பெத்த தாய் விட்டுறாதீங்க, ஒற்றுமையாக இருங்க, நல்லா இருங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு குத்து போங்க. இன்னைக்கு இருக்கிறாரு. நான் சொல்லிட்டேன் வேணாங்க, நம்ம கண்ணு நம்மளே குத்தி கூடாதுங்க. என் கண் கலங்கி நான் அழுதுட்டுங்க. அதான் சொல்கிறேங்க, நான் என்ன சொல்கிறேன், என்னைக்கு பெத்த தாய் விட ஆனால் வேணா விடுண்ணா, நீங்கள் நல்லா இருப்பீங்கண்ணா, உங்கள் பிள்ளை தானே குத்த நல்லா இருப்பேண்ணா போனா அப்படி சொல்லிட்டேன். காசு பணம் வரப்போதில்ல. அந்த அண்ணனை மனசார வாழ்த்துங்க, அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ குடும்பம் வந்துருக்குது. நீ சொல்கிறப்ப சொல்கிற பெத்த தாயத்தை முட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. ஒரு ஒரு வீடியோ நான் சொல்கிறேன். வேணாம் சார், இன்னும் பேச கூட முடியல சார்.